புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மாணிக்கவாசகர் திருவாசகத்துல இப்படி கூறியிருப்பாருங்க. ஆமாங்க, பல பிறவிகள் நம்ம எடுக்கிறோம். ஓரு அறிவிலிருந்து ஆறு அறிவு வரை பல பிறவிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த பிறவாத வரம் அப்படிங்கிற ஒரு வரத்தை எனக்கு தருவாயா பெருமாளே அப்படின்னு அவர் சிவபெருமானை நோக்கி கேட்கிறார். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சிவபெருமானின் ருத்ர வடிவங்களுள் ஒருவரான கால பைரவர், காலத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர் அவதரித்த திருநாள். மற்ற மாதங்களில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நம்ப தவறவிட்டாலும் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நாம் தவறவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிக்கலான பல பிரச்சனைகள், பயம், பதட்டம், சனி தோஷம் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். வில்லங்கமான பிரச்சனைகள் தீருவதற்கு நாம் முறையிட வேண்டிய மிக முக்கியமான கடவுள்ல ஒருத்தர் தான் கால பைரவர். அந்த கால பைரவர் அவதரித்த இந்த நாள்ல நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போகணும், கஷ்டங்களே இல்லாத ஒரு வாழ்க்கையை எனக்கு தா அப்படின்ட்டு நம்ம பெருமாள் கிட்ட இன்னைக்கு வேண்ட போறோம். அதனால எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல கால பைரவா போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த அஷ்டமி திதியானது ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்குது. அதனால நீங்க நேரத்தை பத்தி கவலைப்படாதீங்க. சில பஞ்சாங்கத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, நேத்து 11 மணிக்கு ஆரம்பிச்சு இன்று இரவு, நேற்று இரவு 11 மணிக்கு ஆரம்பிச்சு இன்று இரவு 10:58 மணி வரை அஷ்டமி திதி இருப்பதா போட்டிருக்கிறாங்க. இன்னும் சில பஞ்சாங்கத்துல இன்னைக்கு காலையில 4 மணிக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில 4 மணி வரைக்கும் இருக்குது அப்படின்றாங்க. ஆக மொத்தம் இன்று இரவு முழுவதும் அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்கின்றது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை நீங்க இரவு 12 மணிக்குள்ளார செய்யலாம். யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, கஷ்டங்கள் மேல கஷ்டங்களினால் நொந்து போனவர்கள் அனைவருமே இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். நம்முடைய கர்ம வினைகள் தீரும் வரைக்கும் நம்ம அடுத்த பிறவி எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்முடைய கர்ம வினைகள் தீருவதற்கு, நம்முடைய பாவங்கள் போவதற்கு இந்த காலபைரவரை நாம் ரெகுலராக வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக அடுத்த பிறவி இல்லாத ஒரு வரம் நமக்கு கிடைக்குங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன ஒரு வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீப வழிபாடை தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு நிறைய தீபங்கள் நீங்கள் கோவிலில் ஏற்றலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவன் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் வெண்பூசணி தீபம், தேங்காய் தீபம், மிளகு தீபம், வெண்கடுகு தீபம், பஞ்ச எண்ணெய்களால் 5 தனித்தனி அகல்களில் அந்த தீபம் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இன்று நாம் ஏற்றக்கூடிய தீபம் வீடுகளிலும் நீங்கள் ஏற்றலாம். ஸோ நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு தீப வழிபாட்டை நாம் இப்போ எப்படி சொல்கிறோமோ அதே போலவே நீங்கள் ஏற்றி பாருங்க. நிச்சயமாக அனுகூலமான பலன்கள் கிடைப்பதை பார்ப்பீங்க. இன்று இரவு நாம் ஏற்ற வேண்டிய தீபம் இந்த பாகற்காயை பயன்படுத்தி தான் நம்ம ஏற்ற போகிறோங்க. பொதுவாகவே சில பேர் இந்த பழங்கள் காய்கறிகளில் வைத்து தீபம் ஏற்றுவது தவறு அப்படின்னு ஒரு வாதம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் அதெல்லாம் கிடையாது, நம்ம தாராளமாக அதில் ஏற்றலாம். இன்னும் சொல்லப்போனால் இளநீரில் கூட தீபம் ஏற்றுறாங்க, வாழைத்தண்டில் தீபம் ஏற்றுறாங்க, மூங்கில் அந்த இது இருக்கும்ல அந்த தண்டு, அந்த மூங்கிலில் வந்து தீபம் ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து தனிப்பட்ட நபரோட விருப்பு வெறுப்பத்தை பொறுத்தது. இது வந்து பாவற்காய் தீபம் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது பல காலமாக பின்பற்றி வரக்கூடியது தான். எப்படி பூசணி தீபம், தேங்காய் தீபம் வழிபாடெல்லாம் நம்ம பண்ணுறோமோ அதே போல தான் இந்த பாவற்காய் தீபமும். ஆனால் இந்த பாவற்காய் தீபம் வந்து நம்ம தேய்பிரையில் மட்டும்தான் ஏற்றணும். தேய்பிரை அஷ்டமியில் மட்டும்தான் நம்ம இதை ஏற்றி வழிபாடு செய்யணும். நீங்கள் வீட்லேயும் ஏற்றலாம், அல்லது நம்ம கோவிலில் போய் நீங்கள் ஏற்றலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அங்கேயும் ஏற்றலாம். ஆனால் நீங்கள் கோவிலில் ஏற்றும் பொழுது பைரவரோட சந்நிதி திறந்திருக்கின்றதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஏற்றுங்க. வீட்டில் ஏற்றுறதா இருந்தாலும் பைரவரோட படம் சிலை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் மனதார மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பாவற்காய் தீபத்தை ஏற்றலாம். நான் வந்து ஒரு சின்ன பாகற்காய் தான் வாங்கியிருக்கிறேன். ஒன்று வாங்கினா கூட போதும். இதை வந்து நீங்கள் ஒரு பாவற்காயிலே சின்னதாக கட் பண்ணி தீபம் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம், அல்லது இதை வந்து ஈக்குவலாக ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு பாதி பாதி வரும் இல்லையா, அதில் வந்து நம்ம தீபம் ஏற்றுவதுனாலும் ஏற்றலாம். ஏன்னா பாவற்காய் அப்படிங்கிறது கசப்பு சுவையுடையது. இந்த கசப்பு சுவையுடைய பாவற்காய் தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள் எல்லாமே அடியோடு விலகிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாவற்காய் தீபத்தை நம்ம வந்து இன்று ஏற்ற போகிறோம். இப்போ வாங்க எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் இதை ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ உள்ளார இருக்கிறத கொஞ்சம் எடுத்துட்டு இங்கே வந்து ஒரு இடம் மாதிரி நம்ம ஒரு இடத்த வந்து நம்ம உருவாக்கணும். ஏன்னா அதில் தான் நம்ம எண்ணெய் விட்டு திரி நூல் போட்டு இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். அதற்கு முன்பு இந்த தட்டில் வந்து கொஞ்சம் குங்கும கரைசல், தண்ணீர் விட்டு குங்குமத்தை போட்டு சிகப்பு நிறமாக இதை வந்து அந்த குங்கும கரைசலை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதில் தான் நம்ம இந்த தீபத்தை வச்சு ஏற்ற போகிறோங்க. ஸோ இப்போ சிகப்பு நிற குங்கும கரைசல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு அதற்கு மேலே பாகற்காயை நம்ம இப்படி வச்சுட்டோம். இப்போ நம்ம திரிநூல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 முடிச்சுகள் வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து சிகப்பு நிற துணி வந்து சின்னதாக, அதாவது பாவக்காவே ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஸோ அதனால் குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் 2 துணி வந்து கட் பண்ணிட்டேன். அதாவது காட்டன் துணி, பருத்தி துணியாக இருக்கணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வெண்கடுகு நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வெண்கடுகு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு வந்து இந்த தீபத்தை நம்ம ஏற்றுவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம், எல்லா தடைகளும் நீங்கும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். நம்ம வீட்டில் யாராவது பயம், பதட்டம் அல்லது இதை மாதிரி செய்வினை செஞ்சுட்டாங்க, அமானுஷ்ய நிகழ்வுகள் வீட்டில் நடக்குது, துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னா எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். உங்ககிட்ட வெண்கடுகு இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு சிவப்பு நிற திரிநூல் போட்டு ஏற்றுங்க. வெள்ளை திரிநூலை குங்கும தண்ணீரில் கொஞ்ச நேரம் நீங்கள் டிப் பண்ணி அதை நிழலில் உலர்த்துனீங்கன்னா பகல்லே அதை செஞ்சுடுங்க, நைட்டு அப்போ ஏற்றுவதற்கு ரெடியாக இருக்கும். நான் இப்போ இதை 2 முடிச்சியாக செஞ்சு இந்த 2 முடிச்சியையும் இதில் வச்சுட்டு அதில் தான் நம்ம இப்போ தீபம் ஏற்ற போகிறோம். இந்த பருத்தி துணியிலே நான் 2 கயிறு மாதிரி கட் பண்ணிட்டேன். ஸோ அந்த முடிச்சை கட்டுறதுக்கு இப்போ நம்ம ஏற்றிடலாங்க. இப்போ நம்ம 2 திரியை வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. அதாவது 2 மூட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் இங்கே நுனி பகுதியில் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் ரொம்ப வந்து பெருசாக எரியும், அதுவும் அப்புறம் கொஞ்ச நேரத்திலே அணைஞ்சிடும் அப்படிங்கிறதால இது நுனி பகுதியை நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு சிகப்பு துணி இல்லை அப்படின்றவங்க உங்களுக்கு என்ன கிடைக்குதோ நீங்கள் அதை வச்சு தாராளமாக ஏற்றுங்க. துணி இல்லை, சிகப்பு கலர் துணி இல்லை அப்படிங்கிறதுக்காக ஏற்றாமல் விட்டுடாதீங்க. இப்போ நம்ம தீபத்தை ஏற்றியாச்சுங்க. நம்ம சின்னதாக செஞ்சு ஏற்றுனதுக்கே ரொம்ப பிரகாசமாக எரியுது இந்த விளக்கு. இதுக்கு முன்பு அமர்ந்து நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கோங்க. என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அதெல்லாம் தீரணும் அப்படிங்கிறத சிவபெருமான்கிட்டையும் காலபைரவர்கிட்டையும் நீங்கள் மனம் விட்டு வேண்டிக்கோங்க. நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் அது வந்து விரைவில் நிறைவேறிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுநாள் காலையில் இந்த பாகற்காயை நீங்கள் வந்து அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடலாம். கால் படாத இடத்துல நீங்கள் எடுத்து போட்டுடலாம். தண்ணீரை பூந்தொட்டிகளில் விட்டுடலாம் அல்லது கிச்சன் சிங்கில் விட்டுடலாங்க. ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.